அம்மா கிறிஸ்டின், உப்பா ஒடையார், உன் தாத்தா கவுண்டரு. என்ன கோத்திரம்?
தெரியல ராதா.
பலாப்பற்ற கோத்திரமாகிய சிவனுடைய குட்டி போடுறார். பிதா பரிசுத்த ஆவியின்
மாமா அத்தை என்னை வாழ்த்துங்கள்.
மனதார வாழ்த்துகின்றேன். நலமோடு சீரும் சிறப்போடு எந்தவித குறை என்பது இல்லாமல் என்னுடைய மகனோடு சந்தோஷமா வாழ வேண்டும்.
மாமனார் வேற ஏதோ எதிர்பார்க்கிறார் பழுகுதுமா. என்ன முறுக்குது?
நல்லா
பாருங்க.
நல்லா நல்லா போ.
சரிடா, கையெடுத்து கும்பிடு. நான் இருப்பனும் 3 4 ஆறு.
ஆடாப்பா, டேய், நல்லதொரு வார்த்தையே சொல்ல மாட்டேடி.
எப்படிடா
நல்லா வந்தா எங்கம்மா நாடு கேக்குது. இதுல உட்காருமா, கையெடுத்து கும்பிடு.
எப்படி உக்காரணும்?
ஐயோ கடவுளே, ஏய் மலையா ஏய் மலையாடே. மனதோடு இது எங்க இருக்குது மனசு?
எப்படி?
இதே மாதிரி தான் எல்லாத்தையும் கேட்பேன்.
எனக்கு முன்ன பின்ன பழக்கம் கிடையாதுடா.
முன்னாடி பழக்கம் இல்லை தெரியும், பின்னாடி கூட ஒரு பழக்கம் கிடையாது. ஓகே,
எப்படிடா?
புரியணும். ஐயோ கடவுளே, அண்ணன் இதெல்லாம் சொல்லி தர மாட்டோம். மனதார என்ன வாழ்த்துங்கள் சொல்லு.
என்னை வாழ்த்துங்கள்.
ஐயோ கடவுளே, ஐயோ பெண்மை உணர்ந்து விட்டாயா? என்னோட கல்யாணமா தெரியல, ரொம்ப சிரிச்சு கிடக்குறாங்க. கையெடுத்து கும்பிடு. அந்த காமாட்சி அம்மா விளக்க அணைச்சிட்டு உக்காரு,
ஏய் யாரா
சேவிச்சுட்டு உக்காரு.
அப்படி சொல்ல அடிச்சிடணும் மாணிக்கணும்.
அங்க விளக்கு இல்லை,
மனசுல நினைச்சுக்க வேண்டியதுதான்,
ஈரமாயிடுமே.
காய வச்சுக்கலாம் அப்புறமா. உக்காரு உக்காரு. ஐயோ கப்புக்குன்னு உக்காரு, அது குப்புக்குன்னு மண்ணு ஏறும். பொறுமையா இப்படி உக்காரணும்.
மண்ணியார் இடமாடா இது, அரண்மனைடா.
ஐயோ ஐயர் உக்காரத்துக்கு மண்ணு தெரியுமா? எல்லாம் சரிதான். கல்யாணத்துக்கு உங்க ஒன்றும் கருப்பு வலையில தந்து கொடுத்தோம்.
டேய், கண் தெரியல உனக்கு. என்ன வேலை பாரு, நீ பாரு சரியா.
என்ன வேலை இல்லையா? அனகாவூர் ஸ்டேஷன்ல வேலையா தான்.
மாப்பள வாரார், மாப்பள வாரார், மாட்டு வண்டியில மாப்பள பெத்த அப்பா வாரார், சாராய வண்டி, சாரட்டு வண்டி. பொண்ணு கூட அண்ணா வாரார், பொட்ட வண்டியில்,
என்ன வண்டியில?
பொட்டி வண்டியிலே. அம்மா, இந்நாட்டு இளவரசர் நல்ல தம்பி
ஏன்டா அழுவுற பாவி, ஏன்டா அழுவுற?
ஆனந்த சிரிப்புங்க. நலங்கு வைக்கணும். கழுத்துல கயிறு இல்லாதவங்க ஒரு 7 பேர் ஏந்து வாங்க. வாங்க, என்ன சீக்கிரம் உட்காந்துக்கிறீங்களா? தா கோமதியா வா.
டேய்
ஐயோ என்ன அக்கா வா.
ஏண்டா ஏண்டா
முக்குதுமா குழந்தை.
கழுத்துல கவர் இல்லாதவங்க யார்? அவங்க
யாரு
விதவைகள் தான் விதவைகள்.
விதவிங்களாங்க, விதவிங்க. அவங்கெல்லாம் செய்யக்கூடாது.
என்ன சரோஜா உனக்கு கூட தெரியாது.
ஏண்டா சீக்கிரமா நடந்து முடிக்கட்டும்.
கழுத்துல கயிறு இல்லாதவங்களாம் கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள். இப்போ அவங்கள கூட விட்டு வைக்கிறது இல்லை. எல்லாரையும் கம்பெனிக்கார மாதிரி போடுறோம். நடு நட்டதும் நாற்று பறிச்சதும் களை எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாததும் ஷிஃப்ட் கணக்கில் வாரியும் போய் ஷிஃப்ட் கணக்கில் எடுத்தாந்து கொட்டுறான். இதெல்லாம் உண்மைன்னு நம்பிக்கைன்னு இந்த மறைமலை நகர் மகேந்திர சிட்டியில் இந்த ஆம்பளை பசங்க நாய் காத்துங்க அடக்கல. சேர்த்து வாங்க வாங்க, வாழைப்பழம் தரேன், வெத்தலை பாக்க வச்சு தரேன், வாங்கம்மா. என்ன கரை கேக்குது? வா.
டேய் யாரும் வர மாட்டாங்க, வராங்க. வரவங்களுக்கு இருந்தா
சந்தன நாளுக்காவது வைங்க, வாங்க.
டேய் சந்தனி எங்க தந்து வச்சுக்கிற?
டேய்
சந்தன் நிலங்க
இதோ ரெடியாக்குது, கோயிலுக்கு வச்சுக்கிறேன்.
வாய் மூடி. இந்த பாரு, இந்த அரண்மனையில வேலை செய்யறவங்க நீ தானே?
வானாண்டியா நீ சாதாரண?
அம்மா வடமா வடமா.
ஏய் சீக்கிரம் நடக்கட்டும்டா.
சரி
டேய் சீக்கிரம்
ஏம்மா நீங்க வரத்தாவல, அம்மா நீங்க உட்காருங்க. வர ஐயோ கடவுளே. எப்பா நீ வச்சதெல்லாம் போதும், எப்பா நீ வச்சதால போதும்.
சரி சரி.
எனக்கு வைக்கத்தாதே.
டேய்
ஐயோ ஏம்மா வரத்தாவல, அம்மா
சரி சரி சரி.
நாளைக்கு வச்சுட்டோம்.
ஏண்டா கல்யாணத்துக்கு ஐயர்
<laughs> சிங்கார வேலு தேவா
சாமி சாமி
சொம்புலாடியா தூக்குவாங்க. சொம்புல போத பையா.
ஏய்
ஏறி வேலை பணம் வாங்கிட்டா
டேய் சொல்லு.
அம்மா
டேய், இங்க பாருடா, சீக்கிரமா முடிடா.
நலகை வச்சாச்சு. அம்மா டேய் கல்யாணத்துக்கு நேரம் ஆகுது.
அப்பா வேற எழுந்து போயிட்டாரு.
உன்னை யமகண்ட வரல. இது
ஏய், யாரா அவன்? நல்ல நேரத்துல திருமணம் ஏன்டா பாவி திருமணம்டா.
டேய் நலகை வச்சு முடிந்து விட்டது. இருந்தாலும் திருமணம் நடக்கணும். எங்கடா ஐயரு? டேய் ஐயர் எங்க? ஐயர் எங்கடா? ஐயர் எங்கடா? ஐயர் எங்கடா?
எதாடா
என்ன மூழ்கிறானா?
ஐயர் எங்கடா?
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க.
உனக்கு தெரியுமா? ஐயர் மந்திரம் உனக்கு தெரியுமா? ஐயரு பொம்மால வச்சிருந்தானா?
ஓ பெரிய மனுஷன் பாக்குறேன் நான்.
எப்படா? டேய் எப்படி?
லாலாப்பேட்டைக்கு ஓடி போடுவேன்.
டேய் ஓடி
முன்னாடி கட்டின நாலு பல்லு கீழே ஒண்ணு போடும். உஷாரா இருந்துக்கு.
டேய்
டேய் எப்படா? எப்படா?
பள்ளி
ஊரு ஊரா நாயமாயாது.
டேய்
யாருன்னா எனக்கு பொண்ணு கொடுப்பாங்களா ஐயா?
டேய் ஐயரு மந்திரம் உனக்கு எப்படி தெரியும்? ஏய் ஏன்டா அழுவுற? ஐயரு மந்திரம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க அப்பா செத்த பேரு எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சிருந்தார்.
இரு இரு, அழுவாத சொல்லு. டேய்
எங்க அம்மா ஐயர் வேலை செஞ்சிருந்தாரு.
டேய் டேய்
அப்பா செத்து எத்தனை வருஷம் ஆகுது?
எங்க அப்பா சேர்த்து 10 வருஷம் ஆச்சு.
10 வருஷம் ஆகுது.
எங்க அம்மா ஐயர் வேலை செஞ்சாரு.
டேய் டேய், ஐயர் விட்டு ஐயர் விட்டு உங்க அம்மா
டேய், அம்மா போய் ஐயர் வீட்டுல வேலை செஞ்சாங்க. அப்படி பார்க்க போனா ஐயரு உங்க அம்மால வச்சுங்கிறாரு.
எப்படியா பையா அனகா ஒரு குழுவை மாட்ட வண்டி ஏத்தாரோ மாடை ஓட்டி வந்து பத்திருந்தார். பாய்
உண்மையை தானே சொல்றேன்.
எவ்வளோ சத்தி மக்கள்
இல்ல உனக்கு எப்படி அந்த மந்திரம் தெரியும்?
யாரு
உனக்கு எப்படி மந்திரம் தெரியும்?
இப்படியே ஓர ஓர சொல்லிக்கிட்டு
ஐயரு உங்க அம்மால வச்சுங்கிறாரு. அதனால உனக்கு அந்த மந்திரம் தெரியும்.
சத்தியமா இல்லை. ஐயர் எங்க அம்மாவை வச்சு, எங்க அம்மா தான் ஐயரை வச்சிருந்தாங்க.
அப்படியே இருந்தாலும் இது வெளிச்சமா சொல்லலாமா?
நானாவது என் மனசுல கத்த ஊருக்கு ஊரு சொல்லிக்கின்னு வரேன். எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு கும்மிறீங்க.
சரி, மந்திரத்தை சீக்கிரம் சொல்லு சொல்லு.
ஐயோ கடவுளே, பச்சரிசி சோறு புடிச்சுக்குச்சோ.
ஏய், என்ன அப்படி உட்கார்ற?
இரு மொச்சக்கொட்டை பயிர் வந்தது. ஐயோ,
ஐயோ, ஒரே நாத்தம் அடிக்குதா.
வாயு பகவான் வந்துட்டான். இன்னும் அக்னி பகவான் வந்துடணும்.
கொஞ்சமாடா.
ஐயரை எங்கன்னா வாடா போடன்னு சொல்லு. வேற ஐயரை பார்த்து
சொல்லிட்டான் இரு, கோச்சுக்காதீங்க.
பொண்ணு வந்து குனிஞ்ச தலை நிமிரக்கூடாது, மிஞ்சுவாங்க அப்புறமா.
ஐயர் என்ற போனூல எங்க போனா?
ஆண்டா
எங்க போனூல?
சரி விடு, ஏதோ ஒரு நூலுக்கு இது மாட்டேன். இந்த கதை சொல்லத்தான் வரீங்க நீங்க. கல்யாணத்துக்கு ஏதோ ஒன்று பிடிக்கிறான். நான் கரெக்டாக போய் மாட்டிக்கிட்டு போகிறேன். இந்தாடா அது ஒரே சொல்ல எப்படி தெரியும்? ஓம் ஓம்.
மெமரி கார்டு இல்லை இல்லைம்மா.
டேய், ஆரம்பத்திலே வந்த தும்புர் தும்புருன்னு.
ஏய்,
ஐயருக்கு ஜலகர தோஷம்.
அட பாவி.
என்னடா ஆடு செத்து போற மாதிரியே.
ஆவாதன வேதனாம் சமர்ப்பயாமேன். ஓம் மகம் மான்யம் சுபம் சூன்யம் ஜாங்கிரி பி ஜகஸ்து. ஆவாதன வேதனாம் அரகரா அரகரா.
டேய் டேய், மலர்களை எங்க போட வேண்டும்?
கடவுளே கடவுள்,
மலர்களை எங்க போட வேண்டாம் சொல்றோம்.
இங்க யாக குண்டம் இல்ல, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டுட்டே இருக்கு. ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம். ஓ சசி வர்ணமாம். ஓ சசி வர்ணமாம். சசி வர்ணமாம். சாரதா அது பின்னாடி வர்ணமாம். கோமதியா முன்னாடி வரணுமாம். பின்னாடி போன கார்த்தி சீக்கிரமாக வரணுமாம். வாயை கழுவி கொண்டு வரணுமாம். சீட்டு பட்டுடுச்சு, சீட்டு பட்டுடுச்சு. ஜாங்கரி பீ ஜகஸ்து. ஓம். பங்காளியெல்லாம் வந்துட்டாங்களாப்பா?
டேய் டேய்,
மீசை அடிக்காதவங்கெல்லாம் மீசை அடிச்சுக்குங்க.
ஏய் டேய் யாரா அவன்? ஏய், இதெல்லாம் படுத்துக்கிற செய்ய வேண்டிய காரியமா இது?
டேய், எந்த
அறிவு கட்ட மேல எந்த
கல்யாணத்துல போட்டா எடுக்க மாட்டாங்க. மீசை கீசை மாட்டா போட்டால போய் மூஞ்சி மாட்டிக்காத.
அப்படி சொல்லி தொலைய.
இல்லைன்னா வேற
போகாதப்பா போகாதப்பா.
அரகரா அரகரா தாலி அறக்கறா கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன நான் உச்சி மண்டையிலே சுருங்குது வித்தார தள்ளி.
என்ன மந்திரம் இது?
வாயா, இங்க வாயா, என்னடா வாயா, என்னடா வா, என்னடா வா.
என்ன மந்திரம் இது?
எத்தனை கல்யாணம் மண்டபம் போய்க்கிற, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாங்க, எதனா புரியுதா? சூத்தம் முடிக்கணும் உட்காந்து மொய் வச்சு சாப்பிட்டு வேற ஆளை வச்சு பாரு.
போகாத போகாத ஐயரே, தவறா நினைக்காத.
அதுக்கு தான் ஒத்த பிராமணனா வரக்கூடாது. ஏது வர கட்டியா ஓடு, அடி போடு. ஒப்பா இருக்கிறாளா?
இருக்காரு ஐயரே.
இது சாவடிக்கு தானே. தாத்தா இருக்கிறாளா?
இல்ல ஐயரே.
இல்லைங்கப்பா. சிவன் கோயிலுக்கு போய்க்கிறியா?
இல்ல.
நீங்க மாலி அம்மாவாசை தானே?
ஆமா ஐயரே.
உட்காரு. எப்படியா பையா போறாடா, போறாடா, போற போறாடா, முட்டி போடுறா. என் பிராண செத்து போடுடா பாய்ங்க. முட்டி போடுறாரு. பிதா பரிசுத்த ஆவியின் வலது கால் போடுறா, போடுறா, என் பிராணத்தை வாங்க போடுறா. ஓம் அரக்க உலகே ஆ மாட்டிக்கிச்சு. ஓம் புண்ணியார பாஜாபாம் சுபவஸ்து. ஆம். இதுதான் நான் மோதிர வரல காட்டு.
ஐரா மீந்துச்சு ஐரா.
உள்ள யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏன் வாயில வைக்காதப்பா. வாய மோடுறா தேவடியா மகனே. என்ன கோத்திரம்?
தெரியல ஐரா.
உன் தாத்தா பேர் என்ன?
ரங்கசாமி கவுண்டரு.
ரங்கசாமி. அரகரா அரகரா அரகரா.
இந்த முதல்ல சொல்லல ஐரா.
அரகரா அரகரா எவன் வீட்டுல தாலி அரகரா?
அரகரா.
அரகரா ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா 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 ரங்கசாமி அரகரா
அரகரா
மகனாகிய ஒப்பா பேரு
முனிசாமி உடையார்.
ரங்கசாமி கவுண்டரு முன்சாமி ஒடியாரா? மண்ணு மறிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாத. உம்மா செருப்பு அலடி பையன் மதமே மாறிட்டுக்கிறான்.
மேரி மாதா.
உன் பேரு என்னத்த?
சஃபி. அட முகமது சஃபி ஐரா.
என்ன சப்பி?
முகமது சஃபி.
ஓ, நீ முஸ்லீம்.
ஆமா ஐரா.
கட்டிங்க. நீ முஸ்லீம், அம்மா கிறிஸ்டின், அப்பா ஒடையார், உன் தாத்தா கவுண்டரு.
கிறிஸ்டின்.
என்ன கோத்திரம்?
தெரியல ஐரா தான்.
பலாப்பற்ற கோத்திரமாகிய சமர்ப்பியாம் ஆவாகதிர வேணும் அரகரா உர்ராத்தல் சடத்த ஒடியா மவனு மனமன் தட்ட புடி
எதுவாக தெளிவா சொல்ல ஐரா.
தலைவலி பார்க்கணும். புடி அரகரா புடி அரகரா அரகரா புடி புடி புடி
டேய் டேய்
புடி. ஒரு ஐயர் ரவுடி ஆவத்தை பண்ணி தான் பார்க்க முடியும். புடி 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 வா புடி. உம்மால.
டேய் டேய், என்ன பண்றது?
அரகரா வாய தரக்கு, வாய தரக்கு, அரகரா அரகரா. சிரிப்பு வைக்கிறான் நானு. என்னடா மூத்திர மாட்டான்.
டேய் யாரா
அரகரா டேய் சொர்க்கராதங்கிற பாரு, சொர்க்கராதங்கிற மாட்டுங்கடா. அரகரா கலைதேவி நாடக மன்றத்தில்
அரகரா அரகரா
மன்னராக வேடமேற்று நடிக்கும்
அரகரா
ராணிப்பேட்டை அடுத்த லாலாப்பேட்டை, லாலாப்பேட்டை பக்கத்தில் நெல்லிக்குப்பம் கிராமம் வேலாயுதம் ஐயா அவர்கள் செத்து சிவலோக பதவி சாலோப சாமீப சாரூப சாயுச்சம்
அரகரா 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 அரகரா.
அட தேவடியா பசங்களா.
நான்காம் பதவி. மன்னவா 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 மன்னவனே அதெல்லாம் மாங்கனி
டேய், இதுக்காடா என்ன கொண்டாந்து கம்பெனில சேர்த்துட்டு எனக்கடா தேவசம் கொடுக்குறீங்க?
ஐரா ஐரா ஐரா, இது என்ன பண்றது?
ஜவுளியா பையன் ஜலத்துல விடுறா.
ஏய் ராஜா, நீங்கள் இருவரும் மாலை மாத்துங்க.
ஓம் குருவே சாமி குருவே.
டேய்,
ஏய் போடா, காலி போடு.
உன் ஐயர் வந்து
ஏ ஆள் யாரும் இல்லை, கேட்டா காட்டியா போனது.
ஏய், யாரா?
மாங்கல்யம் தந்துனார்கள்.
கடிமலை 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 கடிமலை. வாழ்க வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள்.
அலங்காரி இந்த கொலகார அண்ணன் கட்ட வாழ்த்து வாழ்த்து ஏன் அழற?
நீங்கள் இருவரும் இணை பிரியாமல் உடல் உயிருமாக இருந்து ஒற்றுமையோடு நல்ல முறையில சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
எவ்வளவு பணம் ஆனாலும் மாட்டு வண்டியா தந்துடுறோம். அம்மா செல்லமே அலங்காரி பல்ல காட்டி கடு கல்ல அண்ணன் கட்ட கொஞ்சம் வாக்கி ஓடி அண்ணன் கொஞ்சம் கும்பிடு.
மனதார வாழ்த்துகின்றேன்.
டேய், யாரா அவன்?
தொட்டில தண்ணி வரல பாரு, எடுத்து தொட்டி வை.
ஆ, ஆசீர்வாதம் செய்யுங்கள் அண்ணா.
சந்தோஷமா இரு, சந்தோஷமா இரு.
அவர் அழுது இருக்கிறாரு, ஆசீர்வாதம் பண்ண முடியும்.
அம்மா, நீ 16 பத்து, அதுல 18 செத்து,
ஏய் நேரா.
16 ஐஸ்வர்யம், 18 அவகுணங்களும் இருந்து சீவும் சிறப்போடு
செல்வங்கள்
ஏய்,
வாழ்.
சீரம் சிறப்போடு.
சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
டேய், அந்த பேனர் எடுத்து போ, கண்ணீர் அஞ்சலி பேனரை.
ஏய்
அடா
ஏய் என்ன வாடாகி.
சரி ஏறு. ஓ, கிணத்துல குளிக்கலான்னு போனேன்.
மீன் குஞ்சு குடிச்சிட்டு
அம்மா, எங்கள் இருவருக்கும் திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
மகனே ராஜா, உங்க இருவருக்கும் திருமணம் முடிந்து விட்டது.
அம்மா,
இருந்தாலும் அதற்குண்டான ஏற்பாடு செய்த
முதல் இரவு நான் பண்றேம்மா.
முதலிரவு.
குழந்தைங்க ஏற்பாடு பண்ணி ஜன்னல் பக்கத்துல நான் உக்காந்துக்கிறேன்.
ஏய் ஏய்
யார் அவன்?
தப்பா
மருகொண்டு புடிச்சுக்கடா.
இன்று முதல் இரவு இரு மனமும் ஒரு மனமாக சேர்ந்திருக்கிறது.
முதல் இரவுக்கு உண்டான
உள்ளே வாருங்கள், உங்களுக்காக பாலும் பீயும் ஏற்பாடு செய்திருக்கிறேன்.
அட யார் அவன்? பாலும் பழமுண்டா?
ஏய், பாலும் பழம்டா.
கவலை வேண்டாம்.
நீங்கள் இருவரும் நலமோடு இருக்க வேண்டும்.
ஆகத்தை சென்று வாருங்கள்.
புறப்படு. சந்தோஷமா.
ஒரே தங்கச்சி கட்டி கொடுத்துட்டோம். எங்கன்னா ஊர் மேலாம் போலாம்.
ஏய்
மச்சான் இல்லைங்க. ஆமா,
அலங்காரி, நல்ல தம்பி, உங்கள் இருவருக்கும் சந்தோஷமாக திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
ஆ ஐயோ, வெடி வெடிக்குது.
எனது கடமை முடிந்து விட்டது. புறப்படுகிறாய் என் நாடு.
இல்லைங்க, உங்களுக்கு யாருமே கிடையாது. உங்களுக்கு இருப்பது ஒரே தங்கை.
ஆமா,
உன் தங்கை விட்டு உங்களால் தனியாக இருக்க முடியுமா?
இருக்க முடியாது, இருக்க முடியாது என்னால்.
ஒருபோதும் இருக்க முடியாது. அதனால் இனிமேல் நீங்கள் இங்குதான் இருக்க வேண்டும்.
என்ன,
இனிமேல் என் நாட்டுக்கு அமைச்சராக இருந்து என் நாட்டு மக்களை சீரும் சிறப்போடு பாதுகாக்க வேண்டும்.
திருடங்க சாவி கொடுக்குறாங்கன்னு
இனி முதல் கொண்டு நான் இங்குதான் இருக்க வேண்டுமா?
என் நாட்டுக்கு அமைச்சர் நீங்கள் தான்.
பாப்பா,
அமைச்சர் ஆலகால, அமைச்சர் ஆலகால, சீரும் சிறப்போடு நாட்டை பார்த்துக் கொள்ளுங்கள்.
நீங்கள் இருவரும் சந்தோஷமாக இருந்துட்டு வாருங்கள்.
சென்று வருகிறேன்.
என்னடா?
எதிரிகள் வந்து விட்டார்களால் கூறுங்கள், எண்ணி நகையாடுகிறோம்.
ஏய்.
அங்க என்ன போய் குத்துற?
என்னம்மா இன்ஜின் ஓடிக்கிற மாதிரி
சின்ன வயசு போக சொல்லுமா, சீக்கிரமா சீக்கிரமா போயிட்டா.
ஆகட்டங்க.
அலங்காரி, நிச்சயமாக இருவரும் இடைவெறியாமல் இன்பத்திலும் துன்பத்திலும் ஒரு குறையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
சந்தோஷமா இருக்கணும். எப்படிங்க?
எப்படி தெரியும் அலங்காரி? சோழ கோயில் பாடுதம்மா,
சொந்தங்களை சொல்லி சொல்லி.
வேலை வந்து விரட்டுதம்மா, இந்த நெஞ்சு அள்ளி அள்ளி.
மேல வந்து விரட்டுதம்மா முந்தனை அள்ளி அள்ளி.
சோழ கோயில் பாடுதம்மா, சொந்தங்களை சொல்லி சொல்லி வேலை வந்து விரட்டுதம்மா, இந்த நெஞ்சு அள்ளி அள்ளி. சித்திர முடிஞ்சதன்னா தேடி வந்த வைகாசி,
தேரு வந்த வைகாசி
அந்த நேரம் தெரியும் அடி மச்சானோட கைராசி. நான் இருக்கேன் பகலா எப்ப வரும் வைகாசி.
சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாடி இறக்கி.
ஆசைப்பட்டு ஏசப்பட்டு ஊர் முழுக்க பேசப்பட்டு வாங்கி தரும் குமுறப்பட்டு வாடி புள்ள வாசல். ஆசைப்பட்டு ஏசப்பட்டு ஊர் முழுக்க வாங்கி தரும் குமுறப்பட்டு வாடி புள்ள வாசல் விட்டு சித்திர முடிஞ்சதுன்னா தேரும் அந்த வைகாசி. அந்த நேரம் தெரியும் ஆச்சி மற்ற நேரம் காத்திருக்கு காப்பகலா எப்ப வரும் வைகாசி.
சொறி கொண்டு வர பிள்ளை அந்த தென்மாடி இறக்கி. சோறு தண்ணி சாப்பிட கொஞ்சம் விட்டு விடு எனக்கு. சொறி கொண்டு வர பிள்ளை அந்த தென்மாடி இறக்கி.
அலங்காரி, மூவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். புறப்பட பந்தலுக்கு போகலாம். ஓடிவா.